தமிழ்நாடு தௌஹி ஜமாத் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக வக்ஃபு திருத்த சட்டத்தின் உச்ச தீர்ப்பை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு முஸ்லிம்களுக்கு பாத்திரமான வக்ஃபு சொத்து சம்பந்தமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது இந்த திருத்தம் முஸ்லிம்களுடைய சொத்தை அபகரிக்கின்ற வகையிலையும் முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் பாத்திரப்படுத்தி கொடுத்த சொத்துக்களை அபகரிக்கின்ற நோக்கிலேயும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று முஸ்லிம்கள் மாத்திரமின்றி ஜனநாயக சக்திகள் ஒவ்வொருவரும் வழக்குகளை தொடர்ந்து அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்தது அது தொடர்பான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் அளிக்கின்ற பொழுது அந்த தீர்ப்பு என்பது திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே இல்லாமல் ஒன்றிய அரசனுடைய சட்ட திருத்தத்தை வருடி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது இந்த வழக்கு வருவதற்கு முன்பாக உச்ச நீதிமன்றம் இது தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பியது இந்த சட்ட தொடர்பாக அந்த கேள்விகள் என்னவென்றால் முஸ்லிம்களுக்கு பாத்திரமான சொத்திலே முஸ்லீம் அல்லாதவர்களை நுழைக்க இந்த சட்ட திருத்தம் சொல்லுகிறது என்றால் இந்து அறநிலை துறையிலையும் இந்து அல்லாதவர்களை நுழைக்க சொல்வீர்களா இப்படியான கேள்வியை அந்த உச்ச நீதிமன்றம் இதற்கு முன்பு எழுப்பியது இப்படி இந்த கேள்விகளை எழுப்பும் பொழுது உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தீர்ப்பு வரும் என்று ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஜனநாயக சக்திகளும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேலையிலே இந்த உச்ச நீதிமன்றம் அதற்கு மாற்றமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்ன தீர்ப்பு என்றால் உச்ச நீடைய திருத்த சட்டத்தின் மூலமாக சொத்தை நிர்வகிக்கக்கூடியவர்களில் அதில் பங்காளர்களில் முஸ்லீம் அல்லாதவர்கள் மூன்று நபர்களுக்கும் குறைவாக இருக்கலாம் என்று ஒரு அந்த தீர்ப்பில சொல்லுகிறது நுழைக்கலாம் என்கின்ற அந்த திருத்தத்தை ஆமோதிக்கக்கூடிய வகையிலே இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அமைந்திருக்கிறது இது அல்லாமல் மற்ற விஷயங்கள்ல சிஇ தலைமை அதிகாரியாக நியமிக்கக்கூடிய விஷயமும் சரி கலெக்டருக்கு அதைத்து அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய சட்ட திருத்தமாக இருந்தாலும் சரி இதிலாம் தீர்ப்பு தீர்ப்பு சொல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டு அவகாசம் நீட்டிக்கப்பட்டு இருக்கிறது அடுத்த கட்ட தீர்ப்பு எப்படி வரும் என்பது நமக்கு இந்த ஒரு தீர்ப்பின் மூலமாகவே தெரிந்திருக்கிறது முஸ்லீம் அல்லாதவர்களையும் இந்த வக்ஃபு சட்டத்திற்குள்ளே நுழைக்கக்கூடிய வக்ஃபு நிர்வாகத்திற்குள்ளே நுழைக்கக்கூடிய ஆமோதிக்கின்ற வகையில் இந்த தீர்ப்பை தந்திருக்கிறது அப்ப இது பெரிய கண்டனத்திற்கு எதாக இருக்கிறது இந்த வழக்கு இந்த தீர்ப்புக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் என்னென்ன கேள்விகளை எழுப்பியதோ அந்த கேள்விகள் எல்லாமே இப்போது உச்ச எதிராகவும் வந்து கொண்டிருக்கிறது முஸ்லீம் அல்லாதவர்களை நீங்கள் முஸ்லிம்களுடைய சொத்திலே நுழைப்பீர்கள் என்றால் இந்த அறநிலைத்துறையிலே இந்துக்கள் அல்லாதவர்களை நுழைப்பீர்களா அந்த கேள்வி இதிலே தொடர்கிறது அப்ப இந்த கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன பதிலளிக்க போகிறது என்பது தெரியவில்லை